வணக்கம். நான் என் வாழ்வில் நடந்த முக்கியமான சம்பவத்தை கதையாக பதிவிடுகிறேன். கதையை படித்துவிட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். என் பேர் மதியழகி. என் அம்மா என்னை மதின்னு தான் கூப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் நானும் என் தம்பி, அம்மா, அப்பான்னு சின்ன குடும்பம்தான். பெரிய வசதி இல்லைனாலும் வாழ்க்கையை சந்தோஷமாக தான் வாழ்ந்து வந்தோம். என்னோட கல்லூரி பருவத்தில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பொழுதுபோக்கிற்காக ஊருக்குள்ளே இருக்கிற சில வாலிப பசங்களை எங்களோட ஆளுன்னு சொல்லி வச்சு சேர்த்து வச்சு பேசி கிண்டல் செய்வாங்க. அது எங்களுக்கு கல்லூரி முடிந்து போகும்போதும் வரும்போதும் இந்த மாதிரி பேசுகிறது ஆரம்பத்தில் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா அவன் ரொம்ப அழகாக இருப்பான். ஆனால் அதுவே பின்னாடி என் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும்னு நான் சற்றும் எதிர்பார்க்கலை. எங்கள் வீட்டில் அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அம்மா கிட்ட தான் கொஞ்சம் ஃப்ரீயாக பேசலாம். அப்பானாலே ரொம்ப பயம். கொஞ்சம் மார்க் குறைஞ்சா கூட கையெழுத்து போட்டு தர மாட்டார். அம்மா கிட்ட அழுது கெஞ்சி ஒரு வழியாக லாஸ்ட் மினிட்ஸில் கையெழுத்து வாங்கிட்டு ஓடிடுவேன். ஆனால் என் தம்பி நல்லா படிப்பான். எப்பவும் நல்ல மார்க் எடுப்பான். அவனை எப்பவும் தலையில் தூக்கி வச்சு பேசுகிறதால எனக்கும் அவனுக்கும் எப்பவும் ஆகவே ஆகாது. வீட்டுக்கு போகணும்னு நினச்சாலே கடுப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது காலேஜும் என் ஃப்ரெண்ட்ஸும் தான் என்னோட சந்தோஷமாக இருந்துச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கடி என் ஆளுன்னு அந்த வாலிபனை சொல்லி சொல்லி அவன் நினப்பை என் மனசுக்குள்ளே வளர்த்து விட்டுட்டாங்க. இப்போல்லாம் அவனை திரும்பி பார்க்காம இருந்ததில்லை. எனக்கு அவனை பிடிச்சிருக்கு. ஆனால் அவனுக்கு எத்தனை வயசுன்னு கூட தெரியாது. ஒரே ஊராக இருந்தாலும் அவனை பற்றி எதுவும் தெரியாது. அவனை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஆசை வந்துச்சு. என் வயசு பிள்ளைங்களுக்கு அவனை பற்றி பெருசாக ஒன்றும் தெரியலை. அதனால் என்னால் எதையும் தெரிஞ்சிக்க முடியலை. அவனையே கல்யாணம் செஞ்சுக்கணுன்னு என்னென்னமோ நினப்பு என்னை தூங்க விடாமல் பண்ணிச்சு. ஒரு நாள் ஒரு அக்கா காய்கறி வாங்கிட்டு இருக்கும்போது என்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. அந்த அக்காவை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். ஆனால் யாருன்னு தெரியாது. நானும் கொஞ்சம் தள்ளி வந்து நின்று என்னன்னு கேட்டேன். எங்கள் அண்ணன் உன்னை லவ் பண்ணுறான்னு சொன்னாங்க. யாருன்னு கேட்டதும் என்னால் நம்ப முடியலை. அது அந்த வாலிபன் தான். என்னால் நம்ப முடியலை. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சும்மா பொழுதுபோக்குக்காக அவன் என் ஆளுன்னு சொன்னாங்க. ஆனால் அவன் இப்போது நிஜமாவே என் ஆளுன்னு நினைக்கும் போது அப்படி ஒரு சந்தோஷம்.
அவனை பற்றி எதுவும் தெரிஞ்சுக்காமலேயே அவன் லவ்வுக்கு ஓகே சொன்னேன். வீட்டுக்கு தெரியாமல் பேச ஆரம்பித்தேன். வீட்டுக்கு தெரியாமல் பார்க்க ஆரம்பித்தேன். அவன் கொத்தனார் வேலை பார்த்தான். அது போக நிறைய வேலை தெரிஞ்சு வச்சுருந்தான். நிறைய அனுபவம் இருக்குது. கொத்தனார் பொண்டாட்டின்னு சொல்ல எனக்கு துளியும் விருப்பம் இல்லை. ஆனால் அவன் மேலே இருந்த ஆசையில் அவன் பொண்டாட்டியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு நாள் எங்கள் வீட்டில் யாரும் இல்லாதப்போ அவனை வர சொல்லி ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்ததை பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்து என் அம்மா அப்பா கிட்ட போட்டு கொடுத்து குடும்ப மானத்தை வாங்கிட்டேன்னு பயங்கரமாக அடி விழுந்துச்சு. வீட்டில் யாருக்கும் தெரியாமல் ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொன்னேன். அவனும் அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்ல என்னை வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் வயசு வித்தியாசம் அதிகம் இருக்குது, ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது, வேண்டாம்னு எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. ஆனால் அவனும் அடம் பிடிச்சி அவன் அம்மா அப்பாவை கூட்டிக்கிட்டு வந்து பொண்ணு கேட்டான். எங்கள் வீட்லேயும் அவன் வயசையும் பார்க்குற வேலையையும் வச்சு பொண்ணு தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. திரும்ப திரும்ப அவன் அம்மா வந்து பேசினதால எங்கள் வீட்டில் வேற வழி இல்லாமல் எங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க ஒத்துக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணியாச்சு. கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு மாதம் இருந்துச்சு. அதனால் முன்னாடி இருந்ததை விட இப்போ அதிகமாக பேச ஆரம்பித்தோம். முன்ன இருந்த காதலை விட இப்போது பேசும்போதெல்லாம் எங்களுக்குள்ள சண்டை அதிகமாச்சு. எங்கள் ரெண்டு பேருக்கும் எதுவும் செட் ஆகலை. இந்த கல்யாணமே வேண்டாம்னு நினச்சேன். ஃபோன் எடுத்தாலே எப்பவும் சண்டை மட்டும்தான் இருந்துச்சு. கல்யாணம் ஆனால் எல்லாம் சரியாகிடும்னு என் அம்மா அப்பா நினச்சாங்க. ஆனால் கல்யாணம் ஆகியும் எதுவும் மாறலை. கல்யாணம் ஆகி ஒரு மாசத்துல ஓராயிரம் சண்டை. நான் படித்த திமிரில் நடந்துக்கிறேன்னு அவன் நினச்சான். அவனோட நாகரிகம் இல்லாத பேச்சும் செயலும் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நைட் ஆனால் அம்புட்டு சண்டையும் மறந்து என் பக்கத்தில் வருவான். ஆனால் அவன் என் பக்கத்தில் வந்தாலே அவனும் நானும் போட்டுக்கிட்ட சண்டை மட்டும் ஞாபகம் வரும். அதனால தான் அவனை கிட்ட நெருங்க விட்டதே இல்லை. இதையே காரணமாக வச்சு அவன் என்னை வேண்டாம்னு முடிவு செஞ்சான். எனக்கும் அதுதான் சரின்னு தோணுச்சு. ரெண்டு பேரும் விவாகரத்து பதிவு செஞ்சோம். நான் என் அம்மா வீட்டில் இருந்தேன். இப்போல்லாம் என்னை அவன் ஒரு எதிரி மாதிரி பார்க்க ஆரம்பித்தான். என்னை பற்றி ஊருக்குள்ளே தப்பாக பேச ஆரம்பித்தான். அவன் பேசுகிறது எனக்கு தெரிஞ்சும் அமைதியாக இருந்தேன். ஒரு நாள் அவன் கூட வேலை பார்க்குற சித்தாள் பொண்ணை வண்டியில் கூட்டிக்கிட்டு போனான். அதை பார்த்ததும் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு பொண்ணு புருஷன் கூட இல்லாமல் தனியாக வாழ்ந்தா எவ்வளோ அட்வைஸ் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிற அட்வைஸ் கேட்கலைன்னா என்னை தப்பான பொண்ணுன்னு முத்திரை குத்த பார்க்குறாங்க.
ஆனால் எங்கள் பிரிவுக்கு பிறகு வேறொரு பொண்ணோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது அவன்தான். ஆனால் அவனை இந்த சமூகம் மனைவி சரியில்லைன்னா இப்படி தான் ஆம்பளை இருப்பான்னு தூக்கி வச்சு பேசுது. தனியாக வாழுறதே நிம்மதின்னு நினச்சி வாழுற எனக்கு இந்த சமூகம் கொடுத்த பேர் ரொம்ப கஷ்டத்தை மட்டும்தான் கொடுத்துச்சு. வீட்டுக்கு வெளியே போய் ஒரு கிலோ அரிசி வாங்கினா கூட பக்கத்தில் நிற்கிறவங்க எல்லாம் இதுதான் அந்த பொண்ணு, இவ தான் புருஷனை விட்டுட்டு வந்து வாழா வெட்டியாக இருக்கிறா அப்படின்னு என் காது படவே பேசுவாங்க. என் மனசு அடிக்கடி கேட்குற ஒரே கேள்வி இதுதான், நான் என்ன அவ்வளோ பாவம் செஞ்சவளா? என் வாழ்க்கை தவறாக போச்சுன்னா அதுக்கு நான் மட்டும்தான் காரணமா? ஒவ்வொன்றையும் நினச்சி பார்க்கும்போது மனசெல்லாம் வலிக்குது. தினமும் அப்பா என்ன குத்தி காட்டி பேச ஆரம்பித்தார். படித்தவ தானே, உனக்கு அறிவில்லையா? அப்பாவின் ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு மனசை குத்தி கிழிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அம்மா தான் என் மனசு முழுக்க புரிஞ்சுக்கிட்டு என்னை எதுவும் சொல்லாமல் பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. என்னிடம் டிகிரி இருந்தாலும் வேலை இல்லாமல் இருந்தேன். வேலை பார்த்தா உனக்கு நிம்மதியாக இருக்கும்னு அம்மா சொன்னாங்க. ஆனால் வீட்டை விட்டு வெளியே போகவே எனக்கு தயக்கமாக இருந்துச்சு. கடைசியில் என் ஃப்ரெண்டு ஒரு டெய்லர் ஷாப்பில் வேலை இருக்குன்னு சொன்னாங்க. நான் போய் சேர்ந்துட்டேன். ஆனால் முன் அனுபவம் இல்லாத வேலையை கற்றுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாம் என் விதின்னு நினச்சி பொறுத்துக்கிட்டேன். ஆனால் என்னோட முன்னாள் கணவர் என்னை பற்றி ஊரில் இன்னும் நிறைய பேசுகிறான். அவளுக்கு கேரக்டர் சரியில்லை, அதான் விவாகரத்துன்னு எல்லாருக்கும் சொல்லி வச்சுருக்கான். அந்த வார்த்தை ஒவ்வொரு தடவை என் காதுக்கு வரும்போதெல்லாம் எனக்கு கண்ணீர் வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக என் மனசை நானே இந்த சமூகத்தில் வாழுற அளவுக்கு தயார்படுத்திக்கிட்டேன். அவன் சொல்கிறத கேட்டு வாழ்கிற வாழ்க்கை எனக்கு வேண்டாம். நான் எல்லாருக்கும் என்னை பற்றி நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நினச்சேன். ஒவ்வொரு நாளும் தூங்கும்போது பழைய நினைவுகள் வந்து என் மனசை காயப்படுத்தும். என் வாழ்க்கை மட்டும் சரியாக அமைஞ்சிருந்தா என் வாழ்க்கை இப்படி ஆகியிருக்குமா என உள்ளுக்குள் நானே கேட்டுக்கொள்வேன். வேலைக்கு போன முதல் 3 மாதம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. காலையில் எழுந்து பஸ்ஸில் போகிறது, வேலை முடிஞ்சு வீடு திரும்புவது, இது எல்லாம் சின்ன விஷயம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு வாரமும் சம்பளம் கிடைக்கும்போது இது என் கஷ்டத்துக்கு உண்டான பணம்னு நினைக்கும்போது மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. அப்பா ஆரம்பத்தில் என் மேலே ரொம்ப கோபமாக இருந்தார். ஆனால் நான் வேலை பார்க்க ஆரம்பித்தக்கப்புறம் அவங்க பார்வையும் கொஞ்சம் சாஃப்டானது. ஒரு நாள் அப்பா மெதுவாக சொன்னார், மதி, நீ ஸ்ட்ராங்காக இரு, உன் வாழ்க்கை உன் கையில் தான். சமூகம் எப்பவும் பேசும், எப்படியும் வேணாலும் பேசும், நீ அதையெல்லாம் கேட்காதே என்றார். அப்பாவிடம் இருந்து வந்த அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பெருசாக தோணுச்சு. புதுசாக ஏதோ எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் இன்னும் அவளான்னு காட்டி காட்டி பேசுவாங்க. அவங்க பார்வையை என்னால் தவிர்க்க முடியலை. இப்போதைக்கு எனக்கு இருக்கிற ஒரே நிம்மதி வேலைக்கு போகிறது மட்டும்தான். எங்கள் ஷாப் ஓனரு ரொம்ப நல்லவர், அமைதியானவர். எந்த பொண்ணையும் தப்பாக பார்க்கவோ பேசவோ மாட்டார்.
பொம்பளை பிள்ளைங்களுக்கு மரியாதை கொடுக்க தெரிஞ்சவர். வயசு ஒரு 40 இருக்கும். வேலை பிஸ்னஸ்னு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர். கல்யாணத்தை பற்றி யோசிக்காமலே இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டாருன்னு வேலை பார்க்குறவங்க சொல்லி கேள்விப்பட்டேன். மனைவி இருக்கும்போதே இன்னொரு பொண்ணு தேடுற பசங்க இருக்கிற காலத்தில் இப்படி ஒரு ஆளை பார்க்குறது நல்லா தான் இருந்துச்சு. அவரை எல்லாருக்கும் பிடிக்கும். எனக்கும் ஒரு நாள் அட்வைஸ் பண்ணி ஆறுதலாக பேசினார். அவர் மேலே சின்ன சின்ன நம்பிக்கை முளைக்க ஆரம்பிச்சிச்சு. நான் மீண்டும் ஒரு ஆண் மீது நம்பிக்கை வைப்பது தவறு என்று என் உள்மனம் சொல்லிக்கொண்டே இருந்துச்சு. ஆனால் நைட் ஆனால் தூங்கும் போதெல்லாம் பழைய நினைவுகள் வந்து என்னை விடவே இல்லை. ஒரு தடவை வாழ்க்கை பாழா போச்சு, மீண்டும் நம்பிக்கை வைக்கிறது சரியா என தோணுச்சு. என் கேரக்டர் சரியில்லைன்னு என் முன்னாள் கணவர் சொன்னது என் மனசை எவ்வளோ காயப்படுத்தி இருக்கும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். எங்கள் முதலாளி என்கிட்ட பேசும்போதெல்லாம் காயம்பட்ட என் மனசுக்கு மருந்து போட்ட மாதிரி இருக்கும். அவரோட பேச்சில் ஒரு மரியாதை இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு நாள் வேலையை முடிய கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அவரே என்னை காரில் கூப்பிட்டுட்டு போய் விடுறேன்னு சொன்னார். ஆரம்பத்தில் தயக்கம் இருந்துச்சு. ஆனாலும் அவர் மேலே இருந்த மரியாதையில் அவர் கூட காரில் போனேன். அவர் என்னை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போனார். போகும்போது அவர் என்கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பித்தார். மதி, உங்கள் ஃப்யூச்சரை பற்றி என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கிறீங்களா என்றார். எனக்கு ஒரு கணம் கண்ணீரே வந்தது. இல்லை சார், ஃப்யூச்சர் பற்றி யோசித்தாலே பயமாக இருக்குன்னே அப்படின்னு சொன்னேன். அப்படி நினைக்காதீங்க, எல்லாருக்கும் செகண்ட் சான்ஸ்னு ஒன்று கிடைக்கும். ஒருவேளை அதுதான் உங்கள் வாழ்க்கையில் சரியான சான்ஸாக கூட இருக்கும் என்றார்.